விவசாயிகளை தேடி பசுமை பூமி என்ற கான்செப்ட்ல இன்னைக்கு பசுமை பூமிக்கு ஐயா வணக்கம்.
பசுமை பூமியை நான் தேடி நேரில் வந்து உங்கள் இடத்துல பார்த்து நேரில் வந்து கண்ணை செலக்ட் பண்ணி எடுக்கணும்னு நினச்சேன். கண்ணை பார்த்த உடனே நான் எந்த கண்ணையும் செலக்ட் பண்ணல.
ஓ, அவ்வளோ தரம்,
எல்லாமே தரமாக இருந்தது. அங்கே இப்போ நர்சரியில் இருந்தால் அதுவும் நல்லா நேம் இன்னும் மறக்க முடியாது. பாருங்க, செலக்ட் பண்ண சொன்னாங்க, நான் எந்த கண்ணையும் பண்ணல, எல்லாமே கண்ணு ஒரே மாதிரி தான் இருக்குது, தரமாக இருக்குது, நீங்கள் பார்த்து அனுப்புங்கன்ட்டு 300 கணக்கு பணத்தை கட்டிட்டு வந்தால் அவங்க என்னை கொண்டுக்கிட்டு வந்து பஸ் ஸ்டாப்பு விட்டு ஊருக்கு போகிற வரைக்கும் என்னை ஃபாலோ பண்ணி இது இந்த மாதிரி கொடுத்ததுல உண்மையிலும் நம்ம பாராட்ட வேண்டியது அவங்க.
ம் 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 பசுமை பூமியே மறக்க முடியாது.
பசுமை பூமி, நீங்க என் இடத்துக்கு வந்து பசுமை பூமிங்கிற அந்த பேரு வைத்திருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பூமி பசுமையா மாறணும்.
சரியா மாறிடுச்சு, மாறணும்.
மாறிடுச்சு, இன்னும் மாறணும்.
ம்.
அது ஏன்னா இப்போ நீங்க வந்துட்டீங்க. இன்னைக்கு எனக்கு அந்த விவசாயத்துக்கு தேவையான அறிவுரைகளை ஆலோசனைகளை வழங்க நேரில் வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி.
ஓ. ஆ ஆ ஆ.